மதுரை மேலமாசி வீதியில் உள்ள Imaelum nanmai tharuvar கோவில் பழமையானது. பிரசித்தி பெற்ற இக்கோவில் சிவகங்கை சமஸ்தானம் தேவஸ்தானத்திற்கு பாத்தியப்பட்டது. இதன் மாசி பெருந்திருவிழா கடந்த 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவையொட்டி தினமும் சுவாமி அம்பாள் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். விழாவின் சிறப்பு நிகழ்ச்சியான திருக்கல்யாண வைபவம் கோவில் மண்டபத்தில் இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட மேடையில் மணக்கோலத்தில் மத்தியபுரியம்மன் சுவாமி நன்மை தருவார் மற்றும் பிரியாவிடையுடன் எழுந்தருளினர். சிறப்பு பூஜைகளை அடுத்து வேத மந்திரங்கள், மங்கள வாத்தியங்கள் முழங்கிட திருக்கல்யாண வைபவம் கோலாகலமாக நடைபெற்றது. மதுரையின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வந்திருந்த ஏராளமான பக்தர்கள் மணக்கோலத்தில் அருள்பாலித்த மத்தியபுரியம்மன் சுவாமி நன்மை தருவார் மற்றும் பிரியாவிடையை தரிசனம் செய்தனர். விழாவின் சிகர நிகழ்ச்சியாக தெப்பத்திருவிழா நாளை நடைபெறும். ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் செய்திருந்தனர்.
நாராயணி நமோஸ்துதே. மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஷி மாங்கல்யம் தேகி மே சதா.
மங்களம் பார்வதி கௌரி, மங்களம் பரமேஸ்வரி, மங்களம் லலிதா தேவி, மங்களம்.
நமோஸ்துதே. சுமங்களே
एतदभ्यासपात्रः तानिन्द्रियावतः कुरु सर्वमायुरुपासदा अहे बुद्धिमन्त्रं मे गोपाय यमयस्त्रीविदा विदुः ऋतः यजुर्गुंसि गायत्री अमृता यो वेदान् ब्रह्मणो वेद अमृतेनावृतां पुरी तस्मै दर्शयामि।
कालाय कालाग्निरुद्राय नीलकण्ठाय
नीलकण्ठाय मृत्युञ्जयाय सर्वेश्वराय सदाशिवाय श्रीमन्महादेवाय नमः। मङ्गलं शाश्वतः शम्भुः मङ्गलं मृत्युसूदनः मङ्गलं मे ललाटाक्षं मङ्गलं सोमसुन्दरम्। मध्यपुर्यम्बिका समेत एकादशसहस्रदेवताभ्यो नमः।
அப்படியே அமர்ந்தே இருங்க, அமர்ந்தே இருங்க, யாரும் எந்திரிக்காதீங்க. மேல வர்றதுக்கு இப்ப ஒரு
लोकक्षेमार्थं सप्तपदकर्पूरनीराजनज्योतिः।
மேல வந்தா.